சார்.
அது சார்.
சார், நீங்க தண்டபாணி சார் தம்பியா?
தம்பியா? எனக்கு ஏன் சார் தம்பி? நான் தான் சார் தண்டபாணி.
சார், கட்டிங் சேவிங்லாம் பண்ணிட்டு சும்மா மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்க சார்.
அப்படின்றீங்க?
ஆமாம் சார், சூப்பராக இருக்கீங்க சார்.
ஆ, சரி சரி சரி.
சார், நீங்கள் இனிமேல் தாடி ஒன்றா இருக்காதீங்க சார். எதையோ பறி கொடுத்த மாதிரி சோகமாக இருக்குது சார். அதனால் இப்போ சேவிங் கட்டிங் பண்ணிட்டு சூப்பராக இருங்க சார்.
சார், எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா?
கேளுங்க சார்.
அதாவது தாடி வச்சவங்கெல்லாம் சோகமா இருக்காங்க, ஏதாவது பறி கொடுத்தவங்க அவங்க தான் தாடி வைக்கணுமா?
அப்படி ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன தாடி வச்சா ரொம்ப சோகமா இருக்காங்க, ஏதோ பறி கொடுத்துட்டாங்க, இதே ஒரு எல்லாரும் அதான் சார் சொன்னீங்க. இல்லை, எல்லாரும் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் க்ளீனாக ஷேவ் பண்ணிக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாரும் ஷேவ் பண்ணி, அந்த மாதிரி ஷேவ் பண்ணவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தமா?
என்ன சார், பேச்சுக்கு கேட்டேன் சொன்னேன் சார்.
என்ன பேச்சு கேட்டீங்க? இப்போ நீங்களே இருக்கீங்க, நல்ல ஷேவ் பண்ணி டெய்லி பண்றீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவோ என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அப்புறம் என்ன சார் தாடி வச்சா சோகமா இருக்கான்றது, தாடி இல்லைன்னா இதுன்றது? இப்போ ஒரு நீங்க திருவள்ளுவர் எடுத்துங்க, இவ்வளோ நெடுத்து தாடி வச்சிருக்காரு. சரி, அவர் ரொம்ப நாள் ஆச்சு, நமக்கு அவர் டீட்டெயில் தெரியாது. அதுக்கப்புறம் பாரதியார், சரி அவர் கூட விடுங்க. நம்ம ஈவெரா பெரியார் இருக்கார்ல, தந்தை பெரியார், அவரு கூட தாடி வச்சு அவரு என்ன ரொம்ப சோகமா எதையோ பறி கொடுத்துட்டா இருந்தாரு சொல்லுங்க.
ஆமாம்.
சரி ஓகே, அது வேணாம் சார். டி ராஜேந்தர் எடுத்துங்க, அவரும் தாடியோட தான் இருந்தாரு. அவர் என்ன எல்லாத்தையும் எதையோ பறி கொடுத்துட்டு ரொம்ப கஷ்ட சிரமத்திலேயா இருந்தாரு. அதை விடுங்க. பிரபுதேவா எடுத்துங்க, அவரும் தாடியோட தான் இருந்தாரு. ஏன் இப்போ அஜித் அவரும் தாடியோட தான் இருக்காரு. அவர் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டுக்கிட்டா இருக்காரு. அப்புறம் என்ன சார் நீங்க?
சரி சார், நான் வரேன் சார்.
இருக்க இருக்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உட்காருங்க.
என்ன சார்?
இன்னொன்னு கேட்டீங்கல்ல,
என்னது? ஆமாம், இன்னும் கேட்டேன், நீங்கள் பேசலாம் எனக்கு மறந்தே போச்சு.
மறந்துட்டீங்களா? நான் மறக்க மாட்டேன்.
ஆ.
என்னை பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களே சார், என்னை போய் மாப்பிள்ளைன்னு சொன்னா எவனாவது நம்புவானா சார்?
ஆமாம்.
என்ன சார் இது, என்ன போய் மாப்பிள்ளைன்றீங்க?
ஆமாம் சார், மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்கீங்க.
சும்மா எல்லாரும் சொல்ற மாதிரி வாய்க்கு வந்த மாதிரியே சொல்லி புதுசா ஏதாவது சொல்லுங்க சார்.
சார், நான் உண்மையை தான் சார் சொன்னேன்.
உண்மையை சொல்லுவீங்க சொல்லுவீங்க. சரி, சந்தோஷம் சார்.
சார், அப்பா அது தெரியாமல் கேட்டேன் சார். என்ன ஆள விடுங்க சார், நான் வரேன் சார்.
ஆ, வாங்க வாங்க சார், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அப்பா.
என்ன பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி இருக்கான். யாராவது நம்புவாங்களா இதை மாப்பிள்ளை மாதிரி? எனக்கு என்ன மாப்பிள்ளை வயசா எனக்கு?